எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற video
Aadhaar card pan card எப்படி லிங்க் செய்கிறதுங்கிறத தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் சர்ச்சில் போங்க. இப்போது pan card Aadhaar card link அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இப்போது இந்த பேஜு ஓப்பன் ஆகும். இதில் link Aadhaar income tax return அப்படிங்கிற லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுனதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போது பேனுங்கிற காலத்தில் உங்களுடைய பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணுங்கள். அடுத்தது ஆதார் நம்பர் அப்படிங்கிற காலத்தில் உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். அடுத்தது நேம் அஸ் பெர் ஆதார் அப்படிங்கிற காலத்தில் உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதை டைப் பண்ணிக்கோங்க. Next, I agree to validate my Aadhaar details with U I D A I அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. கேப்சா கோட் அப்படிங்கிறத கேப்சா இமேஜில் போய் அதை டைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக லிங்க் ஆதார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. Your request has been sent to U I D A I for validation of Aadhaar. இப்போது உங்களுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆயிடுச்சுங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.